பழைய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் பெருசாக வெளியெல்லாம் போய் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் அன்னைக்கு என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவலை வச்சு எங்கள் பாட்டி அடிக்கடி வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. நல்ல ஹெல்த்தியானது. இதுக்கு ரொம்ப சிம்பிளான பொருள் தான். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் வேணும். அதுக்கப்புறம் அவல், நீங்கள் எந்த வித அவல் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா அவலில் இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்குதுங்க. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு கருப்பட்டியில் செய்வாங்க எங்கள் பாட்டி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கருப்பட்டி இல்லைன்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வெல்லம் தான் எடுத்துருக்கிறேங்க. கருப்பட்டியில் செஞ்சு பாருங்கள், இன்னுமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதுக்காக சிகப்பு அவல் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நீங்கள் லேஸ் அவலாக இருந்தால் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு கூட டக்குன்னு செஞ்சிடலாம். இது ஒரு 4-5 நிமிஷமாவது நம்மளுக்கு அது ஊறணும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். சிகப்பவல் வந்து எப்பயும் கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வெல்லத்தை வந்து பொடிச்சிக்க போகிறேன். இப்போ வெல்லம் வந்து அந்த பாகு வரணும். அதுக்காக இதுக்கு அளவு கிடையாது. நம்ம அவல் எந்த அளவு ஊற வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இப்போ 1 கப் அவல் எடுத்திருக்கிறேன். இதுக்கு அதே மாதிரி ஒரு கப்புலேருந்து 1.5 கப்பு வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த பாகு அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிடணும். இப்போ அது கரையறதுக்குள்ளே நான் வந்து வாழைப்பழத்தை இதிலே கட் பண்ணி போடுறேங்க. நல்லா அந்த வாழைப்பழம் அந்த சக்கரை பாகில் வந்து நல்லா சுற்றி அந்த இனிப்பு பிடிக்கணும். அந்த அளவுக்கு அதை வெந்துடணுங்க. ஆனால் கசகசன்னு குழைய வேக வைக்கக்கூடாது. இது உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அதை கட் பண்ணி போட்டுட்டேன். நல்லா பாருங்கள், அந்த வெல்லமும் கரைஞ்சிருச்சு, வாழைப்பழமும் நல்லா அந்த ஸ்வீட்டெல்லாம் உள்ளே இறங்கிருச்சு. தண்ணி இப்போ இருக்குது. இப்போ இதில் நான் பாதாம் பருப்பு வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி போடுறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கலாம். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள் பாகு. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச அவலை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இதை போட்டுட்டு நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷமாவது அது வேகணும். அப்போ தான் அந்த அவலில் வந்து அந்த இனிப்பு நல்லா பிடிக்கும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அவல் ஊறுற நேரம்தான், மற்றபடிக்கு நம்மளுக்கு டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. இது பாருங்கள், நல்லா ஆனால் குழைய வேக வைக்கக்கூடாது. நம்மளுக்கு அவல் தெரியணும், வாழைப்பழமும் அப்படியே தெரியணுங்க. ஏன்னா சாப்பிட்றப்ப அந்த வெள்ளை டேஸ்ட்டோட அந்த வெள்ளத்தோட டேஸ்ட்டோட அந்த வாழைப்பழம் இருக்கணுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ண தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பழைய காலத்து ஸ்வீட் ரெசிபியெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அருமையான ரெசிபி இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.